இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரைச்சி வச்ச மீன் குழம்பு தாங்க. வஞ்சிர மீனை வச்சு நான் செய்ய போகிறேன். அதுக்கு எலுமிச்சை செலவு புளியை வந்து நான் அரை மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு தக்காளி பழத்தை கட் பண்ணியிருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி பழம் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இதே நல்லா நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்காங்க. இதே நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சிருந்த புளியை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். நான் அரை கிலோ மீன் எடுத்துருக்கேங்க. அரை கிலோ மீனுக்கு ஏற்ற மாதிரி புளி எடுத்து அதை கரைச்சி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மசாலாவை நம்ம வந்து கரைச்சி வச்ச புளியோடையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளிக்கரைசலை இதோட சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா கதிச்சோன்னா மாங்காய் வந்து இது கூட ஒரு 4 மாங்காய் துண்டு சேர்த்துருக்கேன். மாங்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காய் துண்டை எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா குழம்புல இருந்தால் குழம்பு ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் நான் மாங்காய் ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம மீன் துண்டை போட்டுடலாங்க. இப்போ குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நான் வந்து மீன் துண்டை போட்டுக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. குழம்பு நல்லா திக்காகி மீன் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வடவும் தாளிச்சிருக்கேன். வடவும் போட்டு தாளிக்கும் போது மீன் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. ஃபைனலாக கருவேப்பிலை தூவிட்டேன். இப்போ குழம்பு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.